மகாபெரியவாச்சரணம். இறைவனை நாம் சதா சர்வ காலமும் நினைப்பது அப்படின்னு சொல்லக்கூடியது பக்தி மார்க்கம் அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த சரணாகதி அப்படிங்கிறது வந்து இன்னும் அதை விட உயர்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தனையும் நாம் செய்கிறோமா அப்படின்னா இப்போதைக்கு நம்மளால் முடிஞ்சது வந்து அவனுக்கு பூஜை செய்வது, எவ்வளவுக்கு எவ்வளோ நம்மளால் முடியுமோ மந்திரங்கள் சொல்வது, புராணங்கள் கேட்பது, உபன்யாசங்கள் கேட்பது, இது எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லாம் செய்தாலுமே மனதில் ஒரு நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா பகவான் அப்படிங்கிற வந்து சதா சர்வ காலமும் கருணை மழை பொழிந்து கொண்டிருக்கக்கூடியவர். அந்த கருணை மழையை நிரப்புவதற்காகவாவது நம்முடைய உள்ளம் சுத்தமாக இருக்க வேண்டும், தயாராக இருக்க வேண்டும். இது எப்படி நம்மளுக்கு புரிய வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய மழை வரும் பொழுது வீட்டில் பெரியவங்களாம் இருந்தால் நம்மளுக்கு தெரியும், பாட்டிலாம் இருந்தால் தெரியும், ஒரு அண்டா குண்டா என்னென்ன பாத்திரம் இருக்கோ அதையெல்லாம் வச்சு வர தண்ணியை வீணாக்காமல் அப்படி ரொப்பி வச்சுருவாங்க. அது போலத்தான் நாம் சதா சர்வ காலமும் அவன் நினைவில் இருக்கும் பொழுது அந்த நினைவானது என்ன பண்ணும் அப்படின்னா அவன் மீது அன்பு, நம்பிக்கை அப்படிங்கிற விஷயத்தை நம் மனம் முழுதும் நிரப்பி வைத்துவிடும். ஆனால் இப்போ நம்ம பக்தி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்லலாம். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா மழையில் தண்ணி பிடிக்கிறதுன்னு, அதே உதாரணத்தை வச்சு சொல்லுவோம். ஒரு ஊரில் வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு வீட்டில் ஒரு பாட்டி பேத்தி எல்லாம் இருக்காங்க. இப்போ மழை பெஞ்ச உடனே பாட்டி பேத்திக்கிட்ட என்ன சொல்கிறாங்க, அடியே ராசாத்தி, ஒரு பாத்திரத்தை கொண்டு போய் அந்த முத்தத்தில் வச்சிருயா, அங்கே வச்சா அந்த தண்ணி கீழே போகிற தண்ணியை அந்த அண்டால குண்டால எதுலையாச்சும் பிடிக்கலான்னு சொன்னோடனே அந்த பேத்தி சலிச்சுக்கிட்டே போகிறான். போ பாட்டி, உனக்கு எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு வேலையை சொல்லிக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கலைக்கு போகிறான். போயிட்டு ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து அப்படியே கொண்டு வந்து முற்றத்தில் வைத்து விடுகிறார். அது என்ன பெரிய வேலையா? கிடையாது, கொண்டு போய் வச்சிடறான். சரி, பாட்டி சொன்னபடி வெறுப்பா ஒரு வேலையை செஞ்சுட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா பாட்டி போய் பார்க்குறாங்க. ஏன்னா கொட்டின மழை எப்படின்னா அரை மணி நேரம் பெஞ்சாலும் பெரிய மழை கொட்டியிருக்கு, இந்நேரம் அண்டா ரொம்பி இருக்கும் அப்படின்னு சந்தோஷமா அந்த பாட்டி வந்து என்ன பார்க்குறாங்க, திண்ணையில் உட்காந்து அந்த பாட்டி முற்றத்துக்கு போனாங்க. பாட்டிக்கு பகீர்னு ஆகி போயிடுச்சு. என்ன நடந்திருக்குன்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, அண்டால ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. அப்போ அண்டா ஓட்டையான்னு கேட்காதீங்க, அப்படியே கொண்டு போய் முற்றத்தில் வையன்னு சொன்னாங்களா, அதை எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்ணிட்டா, இவங்க எப்படி வச்சுருந்தாங்க, அந்த அண்டாவை கழுவி கவுத்து வச்சுருந்தாங்க. இந்த பேத்தி என்ன பண்ணிட்டா, அப்படியே கவுத்து வச்சுருந்த அண்டாவை எடுத்துகிட்டு போய் அப்படியே கவுத்தே வச்சுட்டாங்க. இப்போ மழை என்னமோ வஞ்சனை இல்லாமல் தான் பெஞ்சிச்சு, ஆனால் பாத்திரம் எப்படி இருந்துச்சு, கவிழ்த்து இருந்தது இல்லையா? அப்போ தண்ணீரை உள்ளே ஏற்றுக்குமா? ஏற்றுக்காது. இப்போ கடவுளுடைய அருள் எப்படி இருக்கு, எல்லாருக்குமே ஒரே போலதான் கொட்டுகிறது. அந்த கவிழ்த்து வைத்தவர்களின் மனங்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மனங்கள்ல ஒரு சொட்டு கூட அது ஏந்த முடியாது. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, திறந்த மனத்தோடு நம்பிக்கையோடு அந்த பக்தியை வைத்து விட்டால் அந்த இறைவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா நமக்கும் அந்த அருள்மழையை கொடுத்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறத நமக்கு புரிய வைப்பான். ஏனென்றால் இப்பொழுது இந்த மனம் என்னும் பாத்திரம் கவிழ்த்து வைக்கப்படவில்லை, அவனுடைய அருள்மழையை ஏந்துவதற்காக நேராக வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னா என்ன? நேர்மறை எண்ணங்கள் கொண்ட மனமாக இருக்கிறது. அப்ப அந்த நேர்மறை கொண்டங்கள் அந்த எண்ணங்கள் இருக்க இருக்க அந்த மனமானது என்ன பண்ணும் அப்படின்னா அப்படியே அவன் அருளை ஏந்தி கொள்ளும். இதுதான் நாம் செய்யக்கூடிய பக்தி. இப்பொழுதுக்கு நமக்கு என்ன வேண்டும் அப்படின்னா அந்த நேர்மறை எண்ணங்கள் வேண்டும். அந்த இறைவன் எப்பொழுதுமே நம்மை காப்பாற்றுவான், அவன் எப்பொழுதும் நமக்கு நல்லது செய்வான் அப்படிங்கிற அந்த எண்ணம் மட்டும் இருக்க வேண்டும். ஆக பிரார்த்தனை என்ற விஷயத்தை வைக்க வேண்டாம் சொன்னாலும் இப்போ நம்ம வைக்கலாம். வச்சுட்ட உடனே அதனுடைய பலனை எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்த்து விட்டு கிடைக்கவில்லை என்று அந்த இறைவனையும் நாம் ஏசுவது கூடாது. ஏனென்றால் இந்த ஏச்சுக்கள் பேச்சுக்கள் எல்லாம் யாருக்கு போய் சேரும்? திரும்ப நமக்கு தான் அது வந்து சேரும். ஏன் அப்படின்னா நம்ம என்ன கொடுக்கிறோமோ அதுதான் மீண்டும் நமக்கு கிடைக்கிறது. அதுதான் இந்த பிரபஞ்சத்தின் நியதி. யாரிடம் நாம் அன்பு காட்டுகிறோமோ திரும்பவும் நமக்கு அந்த அன்பு வேறொருவர் மூலமாக நமக்கு வந்து சேரும். நாம் வெறுப்பை மட்டும் காண்பித்தால் அந்த வெறுப்பு தான் நமக்கு வந்து சேரும். ஆக நமக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று நாம் முடிவெடுத்து கொண்டு அதை மட்டும் நாம் அனைவருக்கும் கொடுத்து வந்தால் நமக்கும் அவையே வந்து சேரும். ஆக நம்பிக்கை என்ற விஷயத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த பக்தியை செய்வோம். கண்டிப்பாக அந்த இறைவனை நாம் காண முடியும். மகாபெரியவாச்சரணம்.